ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறோன்னா nanari sharbat தான் செய்யப்போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சப்ஜா சீட்ஸை ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் nanari sharbat சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு த்ரீ ஃபோர் ஸ்பூன்ஸ் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் சேர்த்துக்கலாம், சில் வாட்டர். இதில் ஒரு லெமன் வந்து பிழிஞ்சிக்கலாம், நல்லா பிழிஞ்சிக்கலாம். அது நம்ம இந்த கிளாஸ் டம்ளரில் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணலாம் கிளாஸ் டம்ளரில் விட்டு. இப்போ வந்து இதில் வந்து சப்ஜா சீட்ஸ் சேர்த்துக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சம்மருக்கு இது வந்து கூலண்ட்டு தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக அருமையாக nanari sharbat ready ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.